அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் காலிப்பணியிடங்கள் அனைத்தையும் நிரப்புக. இது சம்பந்தமாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கையில் அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள அனைத்து ஆசிரியர் பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும். ஒரு லட்சம் ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டிய நிலையில் ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்களை மட்டும் நியமிப்பது ஏற்கத்தக்கதல்ல. இதுதான் வந்து அவருடைய அறிக்கையில் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ சமீபத்தில் இடைநிலை ஆசிரியருக்கு வந்து ஏற்கனவே ஒரு ஆயிரம் ப்ளஸ் இப்போ ஒரு ஐநூறுக்கு வந்து நிரப்புவதற்கு அனுமதி கொடுத்து ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அப்போ தான் இந்த அறிக்கை வந்து கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக வந்து காலியிடங்களை மிக அதிகமான அளவு நிரப்பணும், இருக்கக்கூடிய காலியிடங்களை வந்து நிரப்பணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், கல்வியாளர்கள் எல்லாருடைய கருத்துமே ஆசிரியர் காலியிடங்களை வந்து நிரப்பணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக நியமனமே இல்லை. சென்ற வருடம் ஆனுவல் பிளானரில் வந்து அதிகமான அளவு இடங்கள் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து நிதி சூழ்நிலையை பொறுத்து தான் ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக அதனால் எல்லாருடைய சார்பாகவும் கண்டிப்பாக ஆசிரியர் நிய நியமனத்தை வந்து மிக அதிகமான அளவு மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பம். அடுத்ததாக பார்த்தோம்னா இப்போ டிஎன்பிஎஸ்சி ஒவ்வொரு வருடமுமே அந்த ஆண்டு இறுதியில் அடுத்த ஆண்டிற்கான இந்த ப இந்த பிளானரை வந்து வெளியிடுவாங்க, டிஎன்பிஎஸ்சி annual planner. அதே போன்று டிஆர்பியுமே இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடங்களாக தொடர்ந்து வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இன்னும் வெளியிடலை. டிஎன்பிஎஸ்சி அந்த டிசம்பர் மாத இறுதியில் வந்து வெளியிட்டாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய தேர்வுகள் வந்து குறிப்பிட்டு சொல்லலை, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய தேர்வுக்கான வேக்கன்சி குறிப்பிடல, காலி இடங்கள் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு நிறைய தரப்பிலிருந்து கோரிக்கை வந்த அடிப்படையில் அதுக்கு மீண்டும் அவங்க ரிவைஸ் பண்ணி வெளியிட்டாங்க. ஒவ்வொரு முறையுமே பார்த்தோம்னா கோரிக்கைகள் வந்ததுன்னா அது சம்மந்தமாக ஏதோ ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுக்குறாங்க, இல்லை ரிவைஸ் பண்ணுறாங்க. அப்போ கண்டிப்பாக நம்மளும் வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து தாராளமாக கொடுக்கலாம். trb annual planner ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிடணும். அதே போல் சென்ற வருடமே எங்களுக்கு வந்து குறிப்பிட்டு சொன்ன அந்த தேர்வுகள்லாம் நடைபெறலை, அதனால் அது மீண்டும் எல்லா தேர்வுகளுமே நடைபெற்று முடிக்கணும், விரைவாக அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. நம்ம சிஎம் செல்லுக்கு சொல்லலாம், டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு நம்மளுடைய கருத்துக்களை வந்து தாராளமாக பகிர்ந்துக்கலாம். ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, என்ன தேர்வுக்கு நம்ம படிக்கலாம், என்ன தேர்வுகள்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகுது, நம்ம எப்படி அதற்கேற்ற போல் முன்கூட்டியே தயார் நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத எல்லாமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அந்த ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது நிச்சயமாக வெளியிடணும். கண்டிப்பாக ஜனவரி இரண்டாவது வாரத்தில், அதாவது அடுத்த வாரத்தில் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போவே நிறைய பேர் கோரிக்கை வச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் வெளியிட்டாங்களோ அப்போவே நமக்கு வந்து நீங்கள் trb annual planner வந்து வெளியிடணும் உடனே, ஏன் இன்னும் வெளியிடல, எப்பயுமே அந்த இயர் எண்டுக்குள்ளாரே விடு விட்டுருவீங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அப்போவே தொடர்பு கொண்டு அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கல் பல்வேறு தரப்பிலிருந்து கோரிக்கைகள் வந்ததால் நிச்சயமாக அடுத்த வாரத்தில் இது வந்து நம்ம trb annual planner எதிர்பார்க்கலாம். நம்ம வெளியிடுறதோட மட்டும் இல்லாமல் அதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய எல்லா வகையான தேர்வுகளுமே நடத்தி முடித்து நம்மளுக்கு போஸ்டிங் கொடுக்கணும். அதுவும் ஒரு முக்கியமானது. ஏன்னா சென்ற வருடம் பார்த்தோம்னா பல்வேறு வகையான தேர்வுகள் வந்து குறிப்பிட்டு சொல்லி பதினஞ்சாயிரம் வேக்கண்ட்டு சொல்லியிருந்தாங்க.
ஆனால் இப்போ பார்த்தோன்னா நிரப்புனதுன்னு பார்த்தோன்னா ஒரு முப்பத்தி மூன்று இடங்கள் மட்டும்தான். மீதி உள்ள மீதமுள்ள தேர்வுகள்லாம் அப்படியே இருக்குது. இப்போ பிடி பிஆர்டிக்கு மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு பிப்ரவரி நாலுக்காக எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக அவங்க வந்து மிக அதிகமான அளவு நிரப்பணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சார்பாக கோரிக்கை எல்லாருமே நீங்கள் சொல்லுங்கள். சிஎம் செல்லுக்கு, டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு இப்போ நிறைய பேர் வந்து பாலி டிஆர்பி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, வருமா வராதான்னு கேட்குறாங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரில் வந்து என்ன அடுத்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறது அதுலேயும் கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுமே நிறைய பேர் கேட்குறாங்க. நீங்கள் தாராளமாக சிஎம் செல்லுக்கு, டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. நிச்சயமாக இதில் வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். அடுத்த வாரத்தில் நம்மளுக்கு trb annual planner நம்ம எதிர்பார்த்தபடி எல்லாமே இருக்கும்னு நம்பிக்கையோடு நிச்சயமாக வரும்போது நம்ம வந்து பதிவிடுறோம். அனைவருக்கும் மிக்க நன்றி. அதே போல் நம்மளுடைய இலக்கு எதுவாக இருந்தாலும் அந்த இலக்கை அடையும் வரை தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக உங்களுடைய இலக்கை அடைவதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.